அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி எந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கௌரி சீரியலுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற துர்கா சீரியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை அந்த சீரியலுக்குள்ளே வந்திருக்கிற கோயில் அர்ச்சகரை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஆதி துர்கை அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி துர்கா சீரியலுக்குள்ளே வந்திருக்கிற ஆதி துர்கை அம்மனை பற்றி தான் பேச போகிறோம். அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு இப்போ நாம நம்மளோட வீடியோவை பாருங்கள். ஒரு நாள் கைலாயத்தில் என்ன பண்ணாங்கன்னா, பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட ரொம்பவும் சந்தோஷமாக நெருக்கமாக இருக்கிறதுக்கு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அவங்க சந்தோஷத்தில் நம்மளோட தேவி பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, சிவபெருமான் கண்ணையே கட்டிட்டாங்க. அதாவது கண்ணை கையை வச்சு மூடிட்டதுனால ஒரு நிமிஷம் அவர் வந்து உலகமே வந்து இருளில் மூடிடுச்சு. அவர் தான் ஏன்னா வந்து இந்த உலகத்தோடைய தந்தை, அவரோட கண்ணையே மூடுனா மொத்த இருளும் சூழ்ந்துருச்சு. அப்போ வந்து அந்த இருள்லேருந்து அந்தகாசுரன்ற ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு அந்தகாசுரன் இவங்க தான் பேர் வச்சாங்க. பிறகு அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டு கண்ணுமே தெரியாத அளவுக்கு இருள் சூழ்ந்து இருக்கும். அந்த கண்ணை ரெண்டும் இவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு துணியை வச்சு சிவபெருமான் கட்டிட்டாரு. அந்த குழந்தையை இவங்களே வளர்க்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் அந்த குழந்தைய சிவபெருமான் என்ன பண்ணாங்க, குழந்தைக்காக ஒரு அரக்கன் வந்து வேண்டிட்டு, அதாவது தவம் பண்ணிட்டு இருந்தார் சிவபெருமானை நோக்கி. அந்த குழந்தைய கொண்டு போய் அந்த அரக்கன் கையில் கொடுத்துட்டாங்க. இந்த கதை எப்படி இருந்தாலும் இந்த பக்கம் நம்மளோட தேவி பார்வதி வந்து என்ன பண்ணாங்க, சிவபெருமான் கண்ணையே மூடிட்டாங்க. அதனால நீ செஞ்சது பெரிய தப்பு, இதனால் எவ்வளோ பெரிய விபரீதம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பார்வதி தேவியை வந்து கைலாயத்தை விட்டு போக சொல்லிட்டாங்க. அப்போ வந்து பார்வதி தேவி அழுதாங்க, புலம்புனாங்க. ஆனால் இருந்தாலும் நான் செஞ்சது தப்பு தான், ஆனால் இருந்தாலுமே இவ்வளோ பெரிய தண்டனை உங்களை விட்டுட்டு நான் எப்படி பிரியறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்மளோட சிவபெருமான் கொஞ்சம் கூட மனசே இல்லாத அளவுக்கு கல்லாக்கிக்கிட்டு, நீ போய் தான் ஆகணும் கைலாயத்தை விட்டு, இனி உனக்கு கைலாயத்தில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உடனே நம்மளோட பார்வதி தேவியும் போயிட்டாங்க, ஒரு வனத்துக்கு போயிட்டாங்க. அங்கே வந்து சரி தவத்தில் மூழ்கலான்னு சொல்லிட்டு பார்வதி தேவி அங்கேயே குடில் அமைச்சு வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட கணபதியும் கார்த்திகேயனும் இல்லாத சமயம் தான் இந்த விஷயமெல்லாம் நடந்துச்சு. நம்மளோட கணபதி என்ன பண்ணார் வந்து தன்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக சிவபெருமானே ஒரு சில நாட்களுக்கு கழித்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணாங்க. நம்மளோட விநாயகர் கணபதி என்ன பண்ணார், தன்னோட அப்பா இங்கே வரத சிவபெருமான் அம்மா கிட்ட வரதை தொட்டு பார்வதி தேவி கிட்ட சொன்னதும் நம்மளோட பார்வதி தேவி அன்னைக்குன்னு பார்த்து நிறையவும் அலங்காரத்தோட, அதாவது மல்லிப்பூ அது இதுன்னு வச்சு நிறைய அலங்காரத்தோட அவரை வரவேற்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வர நேரம் பார்த்து இந்த பக்கம் மகிஷாசுரன்ற ஒரு அரக்கன் என்ன பண்ணான், ரொம்ப நாளாக கடுமையான தவத்தில் மூழ்கி இருந்து தவம் வந்து முழுமையடைகிற நேரம் ஆயிடுச்சு. அதனால் வந்து சிவபெருமான் என்ன பண்ணார், கடமையாக இல்லை தன்னோட குடும்பமான யோசிக்காமல் கடமைக்கு தான் முதல் முன்னுரிமை கொடுத்து கிளம்பிட்டாரு. ரொம்ப நேரமாக நம்மளோட தேவி பார்வதியும் வந்து சிவபெருமானுக்காக காத்துட்டு இருந்தார். ஆனால் சிவபெருமான் வரலைங்க. இந்த பக்கம் நம்மளோட பார்வதி தேவியை நோக்கி காத்தியாயன் என்ற முனிவர் வந்து அவரோட ஆசிரமத்தில் அவரும் ஒரு யாகத்தை வளர்த்து அம்மாவை அவங்க குழந்தைய தத்தெடுக்கிறதுக்காக கூப்பிட்டுக்கிறாங்க. அப்போ நம்மளோட கணவரே நமக்கு முக்கியத்துவம் கொடுக்காத போது நாமளும் கடமைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் கரெக்டாக அவனுக்கு வரத்தை கொடுத்துட்டு வரப்பட்டிகளே இந்த அம்மா இந்த பக்கம் கிளம்பிடுச்சு.
உடனே சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட குடிலுக்கு வந்து தாரிடிட்டு இருக்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் மறுபடியும் பிரிஞ்சிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. துர்கா தேவியை எப்போ உருவ வடிவெடுக்கிறாங்கன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for.